குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பெரியவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்கணுங்க. நமக்கு தான் ஆன்லைன் இருக்குது, நெட் இருக்குது, எல்லாம் செய்யலான்னு அந்த ஒரு எக்கத்தாளத்தில் வந்து பெரியவங்க வார்த்தையை ஸ்கிப் பண்ணக்கூடாதுங்க. சைனாவில் என்ன ஆச்சு, சூன்னு ஒரு முனிவருங்க, அவர்கிட்ட பாடம் படித்தவங்க வந்து நிறைய பேருங்க. அவர் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லியிருந்தார். அப்போது அங்கே என்ன பண்ணாங்க, ஒரு பெண் என்ன பண்ணாங்க, அவங்களும் அவங்கக்கிட்ட பாடம் படித்தாங்க. அவங்க படித்தது இல்லாமல் அவங்க முன்னாடி மூதாதையர்கள்லாம் வந்து இவரோட மூதாதையர்கிட்ட படித்தாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, குரு வந்து குரு பரம்பரையாகவே வராங்க, அங்கே சைனாவில் வந்திருந்தாங்க. இப்போ நான் கதைக்கு வரேங்க. ஒரு பாட்டி என்ன பண்ணாங்க, சைனாவில் ஒரு மலை, அந்த மலை மேலே ஏறுறாங்க. அந்த அம்மாவால் முடியல, 60 வயசு இருந்தாலும் மலை மேலே ஏறுறாங்க. மலை மேலே ஏறி அங்கே வந்து மலை மேலே ஒரு புத்தர் சிலை இருக்குதுங்க. அந்த சிலையை மூஞ்சிக்கு நேரம் இவங்க மூஞ்சியை பார்க்குறாங்க. இவங்க மூஞ்சியை வந்து புத்தர் சிலைக்கு நேரம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கீழே இறங்கி வராங்க. இது வந்து தினமும் நடக்கிறதா ஆயிடுச்சுங்க. அந்த அம்மா வந்து 60 வயசு, மலையில் பாதை இல்லை, அது மேலே ஏறி போய் புத்தர் சிலையை பார்த்துட்டு இறங்கி வராங்க. சைனாவில் நடந்த இன்சிடெண்ட்டுங்க. என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தினம் போயிட்டு வரும்போது சைனாவில் அந்த அறியாத பசங்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து மலை ஏறுறாங்க. ஏறிட்டு அங்கே போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு அவுட்லெட்டு அந்த மலையில். அவங்க பார்க்குறாங்க, என்னடா இந்த பாட்டி வந்து தினமும் மலை மேலே ஏறுது, புத்தர் சிலையை பார்க்குது, திரும்பி போகுது, இது என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிறாங்க. நாளைக்கும் அந்த பாட்டி வரும், அந்த பாட்டியை கேட்கலாம், நீ ஏன் மலை மேலே இவ்வளோ வயசில் ஏறி அந்த புத்தர் சிலையை பார்க்குற, நீ வேறு ஒன்றும் பண்ணுறதில்ல, முகத்தை மட்டும் பார்க்குற, திரும்பி வந்து போயிடுறிய, இந்த தள்ளாத வயசில் உனக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு பசங்க கேட்டாங்க. அதுக்கு இந்த பாட்டி சொல்லுது, பிள்ளைகளா, குரு சொல்லியிருக்காரு, அதை வந்து என்னுடைய தகப்பனார் 120 வயசு வாழ்ந்து இறந்தார், அவர் சொல்லியிருக்காரு. அவரோட தகப்பனார் அவரும் 120 வயசு வாழ்ந்தார், அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் சொல்லுங்க பாட்டி என்பது, இந்த புத்தர் இருக்கார் பாரு, இந்த புத்தர் சிலையில் ரத்தம் வரும், ரத்தம் வரணும், ரத்தம் வரும்போது இந்த மலை வந்து அப்படியே உருண்டு வந்து விழுந்து இதெல்லாம் வந்து கடல் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னும் போது இந்த பசங்களுக்கு சிரிப்பு தாங்கலை.
என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் நடக்குமாப்பா? இல்லை, நடக்கும், நம்பணும், குரு வார்த்தையை நம்பணும். என்னுடைய புருஷன் சொன்னார், அவங்க அப்பா என்னுடைய தகப்பன் சொன்னார், அவங்க அப்பா சொன்னார், குரு சொல்லியிருக்காருன்னும் போது சிரிச்சின்னே இந்த பசங்க கீழே வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்க, ரத்தம் இருக்குது பாருங்க, அனிமல்ஸ் பிளட்டு, அதை எடுத்துன்னு அடுத்த நாள் மேலே வராங்க. மேலே வந்து என்ன பண்ணாங்க, புத்தர் மூஞ்சில் அந்த பிளட்டை, அந்த புத்தர் சிலை மூஞ்சில் அந்த ரத்தத்தை தெளித்தாங்க. அது மட்டும் இல்லை, உடம்பு பூரா தெளித்தாங்க. எப்படி இருந்தாலும் இந்த பாட்டி வருவா இன்னைக்கு, ஒரு கலாட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இதை தெளிச்சிட்டு ஒருத்தன் போய் கீழே கிராமத்தில் சொல்லிட்டான், இந்த கேள்வி உங்கள் ஊர்லேருந்து வருதம்மா, நம்ம ஊர்லேருந்து. ஆமாம், ஒரு பாட்டி அங்கே மேலே மலைக்கு போகுது, என்னான்னு தெரியல, போய் புத்தரை பார்க்குது வருது அப்படின்னும் போது அந்த பாட்டி ஒரு பைத்தியக்காரத்தனமான காரியம் சொன்னாங்க. என்னன்னாங்க, அந்த புத்தர் சிலையில் ரத்தம் வந்ததுன்னா மலையெல்லாம் உழுந்துரும், கடல் வந்துடும், ஜனங்களுக்கு ஆபத்து வரும்னு சொன்னாங்கன்னும் போது ஊர் ஜனங்கள்லாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா நல்லது சொன்னால் எப்போவுமே ஒருத்தன் நல்லது சொன்னான்னு வச்சுக்கோங்க, பிடிக்காது ஜனங்களுக்கு. அவன் சொன்ன முகஸ்துதி சொல்லி அவனை பின்பாட்டு பண்ணால் அவன் நல்லவன்டான்னுவான். ஏன்னா நேருக்கு நேராக சொன்னாங்கன்னா கேட்க மாட்டாங்க. சொல்லுவாங்க பாருங்கள், இடிப்பாரே இல்லை ஏமரா மன்னன் கெடுப்பாரே இல்லாமல் கெடுமுன்னுவாங்க. அதை மாதிரி ஏதாவது நம்ம நல்லது சொன்னால் கேட்க மாட்டாங்க. அந்த கிராமத்து ஜனங்கள்லாம் என்ன பண்ணிச்சு, ஒரே சிரிப்பு. நான் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ மேலே ரத்தம் வந்து மேலே தெளிச்சிருக்காங்க எங்கள் புத்தருக்கு, முகத்தில் மட்டும் கிடையாது, உடம்பு பூரா ரத்தத்தை தெளிச்சிருக்காங்க. அதனால் அந்த பாட்டி வந்து இப்போ சொல்லும் உங்ககிட்ட வந்து, நாடு இதுவாக போகுது, மழை இதுவாக போகுது, கடல் வரப்போகுது, எல்லாரும் புறப்படுங்கன்னு சொல்லும். சிரிங்க அப்படின்ன உடனே கண்டிப்பாக நாங்கள் சிரிப்போம் அப்படின்னும் போது இந்த பாட்டி மேலே பார்க்கும்போது முகத்தில் ரத்தம், உடம்பு பூரா ரத்தம். அடடே, நம்ம அப்பா சொன்னது அவங்க அப்பா சொன்னதெல்லாம் கரெக்டு, இந்த பாரி இப்போ வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பசங்கிட்டே, பசங்களா எல்லாம் போயிடுங்கடா, இதை மாதிரி மழை உருளை போகுது, மழை அழிய போகுது, கடல் வரப்போகுதுன்னு சொன்ன உடனே பசங்க சிரிச்சுட்டாங்க. நேராக கீழே வந்தா, வேக வேகமாக வந்தா, தன்னுடைய புள்ள பேரன் எல்லாரையும் கூப்பிட்டா. ஆனால் என்ன நடந்து, வாங்க போகலான்னு புறப்படுறா பாருங்க. என்ன நடந்ததுன்னா, அப்போது திடீர்னு வானம் வந்து அப்படியே டம்ம டம்ம டமான்னுது, அந்த சத்தம் கேட்குது. ஊர் இவங்கெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியல. இந்த கேள்வி போயிட்டா பாதி தூரம். என்னாச்சு, மழை அப்படியே உருண்டு உழுது, கல்லெல்லாம் உழுது. அப்புறம் அது கடல் சீற்றமாகி நாடு வந்து நாசமாக போச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, பெரியவங்க வார்த்தையை கேளுங்க. இதை மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.